வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Theni mavattam surali தீர்த்தம். இந்த சுருளி தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? கம்பத்திலிருந்து சுருளி தீர்த்தம். சுருளி அருவி தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. சுருளி தீர்த்தம் அருவிக்கு போகணும்னா 30 ரூபா ஃபீஸ் கட்டணும் ஒரு நபருக்கு. தமிழக மு.க. ஸ்டாலின் அரசுக்கு பார்வைக்கு இந்த வீடியோ, மக்கள் பார்வைக்கும். சுருளி தீர்த்தம் அந்த அருவிக்கு போகும் சாலையில் பாருங்கள், எவ்வளவு குண்டும் குழியுமாக இருக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரெக்டாக சுருளி ஆண்டவர் பூதநாராயணன் கோவிலிருந்து அதாவது அருவிக்கு போவாங்க. அந்த அருவிக்கு போகும் வழியில் இந்த 30 ரூபா வசூல் பண்ணுறாங்க. தமிழ்நாடு வனத்துறை அதிகாரிகள் ஒரு நபருக்கு 30 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அப்போ இந்த காசெல்லாம் எங்கே போகுது? இவங்களுக்கு வந்து அரசாங்கம் சம்பளமும் கொடுக்குறாங்க, மக்கள் வரி பணமும் கொடுக்குறாங்க. வரி பணத்தில் அதாவது வனத்துறை வந்து சம்பளம், அதாவது அவங்க வேலை பார்க்குறதுக்கு சம்பளம் வாங்குறாங்க. முக்கியமாக வனத்துறை வாகனமும் இருந்தது, அதுலேயும் வசூல் பண்ணாங்க. அதாவது ஒரு நபருக்கு வந்து 10 ரூபாயோ 15 ரூபாயோ வசூல் பண்ணாங்க. அந்த வண்டியும் பழுதடைந்து விட்டதாம். அப்போ குண்டும் குழியுமாக இருக்கும். அதாவது சுருளிநாதனை சந்திக்க வரும் பக்தர்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஏன்னா பெரியோர்களும் வயதடைந்தவர்கள்னால் அதாவது முடியாமல் கால் வலி இந்த மாதிரி வந்து முடியாதவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த பாதையில் போகணும், நடந்து போகணும். அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதாவது மக்கள் வரி பணத்தில் அனைத்தும் அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகிறது ஊதியம். ஆனால் மக்களிடம் இன்னமும் வரி பணம் பத்தலை என்று இந்த வசூல் வேட்டைகள். தமிழகத்தில் எவ்வளவு அநீதி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மதுரையில் வந்து 2 கோடி ஊழல், 2 கோடி ஊழல் பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியில் 2 கோடி ஊழல். ரோடு வசதி இல்லை, ரோடு பராமரிப்பு இல்லை, அனைத்துலேயும் ஊழல். மதுரையில் தான் ஊழல் நடக்குதுன்னு பார்த்தா இப்போ தேனியில் சுருளி தீர்த்தத்துலேயும் வனத்துறை அதிகாரிகள் ஊழல் பண்ணுறாங்க போல். சுருளி ஃபால்ஸ். வயதானவர்கள் எப்படி நடந்து வரான்னு பாருங்கள் மக்களை. குண்டும் குழியுமாக இருக்கும் ரோடு. நம்ம இயற்கையான சூழலில் உள்ள சுருளி தீர்த்தம். ஏங்க சுருளி தீர்த்தம் வாங்க, இங்கே பாருங்க, படி பழனி படிக்கட்டாக இருக்குங்க. ஏங்க சுருளி தீர்த்தத்தில் தண்ணியை குடிங்க, தேனா இனிக்குங்க. கூமாப்பட்டி சர்ப்பத்தாங்க. ஏங்க கூமாப்பட்டியில் சர்ப்பத்தை தானே பார்த்துருக்கீங்க. ஆனால் வந்து சுருளி தீர்த்தத்தில் அந்த குளிச்சுக்கிட்டே அந்த தண்ணியை குடிக்கிறப்ப தேனா இனிக்குங்க, தேனாவும். ஏங்க சுருளி அருவிக்கு வாங்க, குண்டும் குழியுமா இருக்குங்க பாதை. அதில் நடந்து வந்து சுருளி அருவியில் குளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதுங்க, தீர்த்தம் தேனா இனிக்குங்க.